அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மறுபிறவியில் நாம் இது போன்ற ஒரு பிறவி தான் எடுக்க போகிறோம் அப்படிங்கிறத இந்த பிறவியிலேயே தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஆமாங்க, நாம் முந்தைய முந்தைய பிறவியினுடைய பாவ புண்ணிய கணக்கு தீர்க்க தான் இந்த பிறவியில் இப்படி பிறந்திருக்கோம். அதே போல தான் அடுத்த பிறவியிலும் நாம் செய்த பாவ புண்ணியம் இந்த பிறவியை நம்மளை விட்டு விடாது துரத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. மறுபிறவியை மையமாக வச்சு நாம் எத்தனையோ படங்கள் பார்த்துருக்கோம், எவ்வளவோ கதைகள் கேட்டிருக்கோம். இந்த மறுபிறவி அப்படிங்கிறது நாம் செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்களை பொறுத்து தான் நமக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு உதாரணமாக ஒரு கதை ஒன்று ramayanamத்தில் சொல்லப்படுதுங்க. ரொம்பவே ஒரு சுவையான கதை, நாம் எல்லோருமே தெரிந்துக்க வேண்டியது. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அதாவது நாயாக பிறவி எடுக்கிறது அப்படின்னு நாம் நாய் அப்படின்னு பார்க்கும்போது சாதாரணமாக அது நமக்கு நன்றி உள்ள ஒரு பிறவி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் அது கஷ்டப்படும் போது நீ இந்த பிறவியில் பாவம் செஞ்ச அப்படின்னா கண்டிப்பாக நாயாகத்தான் பிறவி எடுப்ப அப்படின்லாம் நம்ம சொல்கிறத கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் நாயாக பிறவி எடுக்கிறது ஏன் அப்படின்னு சொல்கிறதுக்காகவே ramayanamத்தில் நடந்த ஒரு முக்கியமான கதை ஒன்று சொல்லப்படுதுங்க. இது நாம் நிறைய இடங்களில் கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். ஆனால் இந்த கதையானது ஒவ்வொரு மனிதர்களும் தன்னுடைய வாழ்க்கையில் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். இந்த வீடியோவில் அதை நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மறுபிறவி மேலையெல்லாம் நம்பிக்கை இருக்கா இல்லையா அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு, அதே போல் உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குமோ அந்த தெய்வத்தினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய ஜோதிட சந்தேகங்களுக்கு நீங்கள் நல்லதொரு ப தீர்வு கிடைக்கணும், நல்ல ஒரு பலன் கிடைக்கணும் அப்படின்னா வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள், கண்டிப்பாக நல்லதொரு பலன் கிடைக்கும். சரி, நாயாக பிறவி எடுக்கிறது ஏன் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதற்கு முக்கியமாக ramayanamத்திலிருந்து சொல்லப்படக்கூடிய கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ramar தன்னுடைய அரசவையில் ஒரு நாள் அமர்ந்திருக்காரு. அப்போது வெளியே இருந்து நாய் ஒன்று பெருங்குரல்ல குரைத்து கொண்டே வந்ததாம். என்னென்ன தெரிந்து வருமாறு ஒரு காவலரை அனுப்பி ramar பார்த்துட்டு வர சொல்கிறாரு. அவர் அந்த நாயை துரத்திட்டு ramarகிட்ட வந்து காரணம் இல்லாமல் குரைத்த அந்த நாயை இந்த பகுதியிலிருந்தே நான் துரத்திட்டேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. கொஞ்ச நேரம் கழித்து மீண்டும் அதே போல் அந்த நாய் குரைச்சிக்கிட்டே வந்து கத்திக்கிட்டே இருக்குது. அதே காவலன் விரைந்து போய் அந்த நாயை துரத்தி விடுறாரு.
இந்த நிகழ்வு அப்படின்னு பார்க்கும்போது தொடர்ந்து அந்த ராமருடைய சபையில் நடந்துக்கிட்டே இருக்குது. அங்கே ராமர் ramar சபையில் இருக்கும்போது இது போல் ஒரு விஷயம் நடக்குது. இதை சிந்தித்து பார்த்து கொண்டே இருந்த ramar லக்ஷ்மணன் கிட்ட போய் அந்த நாய் தொடர்ந்து குரைத்துக்கிட்டே இருக்கு, நீ போய் காரணம் என்னன்னு கேட்டுட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. லக்ஷ்மணன் குரைக்கக்கூடிய அந்த நாயை பக்கத்தில் போய் உட்காந்து உன்னுடைய துயரத்துக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லுன்னு கேட்டாராம். அதற்கு அந்த நாய் ஒரு குரலில் வந்து பேச தொடங்கியதாம். ஏதோ ஒரு வித்தியாசமான குரலில் பேச தொடங்கியிருக்கு. ராமரை வர சொல்லுங்க, நான் நீதி கேட்கணும் அப்படின்னு அந்த நாய் சொல்லிச்சான். இதை கேட்டு ஆச்சரியமடைந்த லக்ஷ்மணன் நாய் சொன்னதை அப்படியே ராமர்கிட்ட போய் சொல்கிறாரு. உடனே ramar வெளியில் வராரு. வந்து என்னுடைய ராஜ்யத்தில் காரணம் இல்லாமல் யாரும் இப்படி துயரப்படக்கூடாது, உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லு அப்படின்னு கேட்குறாரு. நீ எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் உன்னுடைய துயரத்தை என்கிட்ட சொல்லு அப்படின்னு ramar சொல்கிறாரு. அதை நாய் பணிவோடு அவரை வணங்கி பேச தொடங்குது. என்னை சன்னியாசி ஒருவர் கல்லால் அடித்து காலை உடைச்சிட்டாரு. அதை முறையிடவே நான் இங்கு வந்தேன். எனக்கு நீதி வேண்டும், எல்லாருக்கும் இங்கே நீதி கிடைக்குது, எனக்கும் நீதி வேண்டும் அப்படின்னு அந்த நாய் ராமர்கிட்ட சொல்லிச்சான். ramar கனிவான குரல்ல வருந்தாத, நான் இப்போ இந்த சன்னியாசி கிட்ட விசாரிக்கிறேன், உன்னை யார் அடித்தாங்களோ அவங்க கிட்ட நான் விசாரிக்கிறேன், அந்த சன்னியாசியை உடனே அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு ramar சபைக்கு அழைச்சிட்டு வரும்படி அவர் உத்தரவிடுறாரு. கொஞ்ச நேரத்துக்குள்ள அந்த சன்னியாசியும் அங்கே வந்து ராமரை வணங்கி வழிபட்டு நிற்கிறாரு. அப்போது ramar சன்னியாசி கிட்ட, நீங்கள் எதுக்காக இந்த நாயை கல்லால் அடிச்சிங்க அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு இந்த சன்னியாசி, நான் பிச்சை வாங்கி வரும்போது இந்த நாய் எனது பி பிச்சை பாத்திரத்தை தொட முயற்சி செஞ்சது, அதாவது பிச்சாடனத்தை தொட முயற்சி செஞ்சது. அப்போது நான் ரொம்பவே பசியோடு இருந்தேன், அதனால் இந்த நாய் மீது எனக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு, இதனால தான் அதன் மீது நான் கல்விட்டு எறிந்தேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ramar சிரித்துக்கிட்டே அந்த சிரித்த மாறாத முகத்தோடு அவரை நோக்கி, இந்த நாய் ஐந்தறிவு படைத்த பிராணி, இதனால் தனக்கு தேவையான உணவை சமைக்கவோ உருவாக்கவோ எடுத்துக்கொள்ளவோ அப்போது முடியாது, அதுக்கு தெரியாது. பார்க்கும் உணவே சாப்பிட தோணக்கூடிய ஒரு ஜீவன் ஐந்தறிவு படைத்த பிராணி. இந்த ஐந்தறிவு படைத்த பிராணிக்கே உண்டான விதிதான் இது அப்படின்னு சொல்லி ramar சொல்கிறாரு. உங்களுக்கு பசி இருக்கிறது போலவே இந்த நாய்க்கும் பசி எடுத்திருந்தா உங்களுடைய உணவை சாப்பிட அது முயற்சி செய்திருக்கும். இந்த நாயினுடைய விதிப்படி இது தவறு கிடையாது. பசித்தவுடன் இருக்கிறவங்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும் என்பது ஆறறிவு படைத்த மனிதனுக்கு உண்டான தர்மம். நீங்க அந்த தர்மத்தை மீறியது மட்டும் இல்லாம அந்த நாயை கல்லால அடித்து காயப்படுத்தி தவறு செய்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி ramar அந்த சன்னியாசி கிட்ட சொல்றாரு.
உன்னுடைய செயல் கண்டிப்பாக குற்றமானது அப்படின்னு சொல்கிறாரு. சரி, எனவே நீங்கள் அதற்குரிய தண்டனையை அனுபவித்தே தீர வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. நாயினுடைய பக்கம் திரும்பிய ramar, இந்த சன்னியாசி உனக்கு கெடுதல் செய்திருப்பதால இவரை தண்டிக்கும் பொறுப்பை நான் உன்கிட்டயே ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ramar இந்த சன்னியாசியை தண்டிக்கக்கூடிய ஒரு பொறுப்பை நாய்கிட்ட கொடுக்குறாரு. நீ என்ன சொன்னாலும் அதை நிறைவேற்றுகிறேன் அப்படின்னு ramar சொல்றாரு. அதற்கு அந்த நாய், இவரை ஒரு sivanுடைய ஆலயத்துல அதிகார வேலையில அமர்த்துங்க, அதுவே எனக்கு அவருக்கு கொடுத்த தண்டனையா நான் நினைக்கிறேன் அப்படின்னு அந்த நாய் சொல்லிச்சு. இப்படி ஒரு விஷயத்த சொன்னோன்னையும் எல்லாரும் கேட்டு ரொம்பவே ஆச்சரியப்பட்டுட்டாங்க. ஏன்னா நாம இவருக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம், இந்த நாய் நம்மக்கிட்ட நீதி கேட்டு வந்திருக்கு. ஆனால் இந்த நாய் அந்த அந்த அவருக்கு வந்து ஒரு அதிகாரத்தில் உட்கார்ற ஒரு வேலையை கொடுக்க சொல்லுதே அப்படின்னு சொல்லி, அதுவும் sivanுடைய ஆலயத்தில் கோவிலில் அதிகார வேலையில் அமர்த்துறாங்களே, இது என்ன ஒரு நியாயம் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ramar அதற்கு சம்மதித்து அதற்கான ஆணையமும் பிறப்பிக்கிறாரு. அவர் கடவுள், அதனால அவருக்கு எல்லாமே புரிஞ்சிடுச்சு. தனக்கு பெரிய பதவி கிடைத்த மகிழ்ச்சியில சன்னியாசியும் திருப்தியோடு அங்கிருந்து வெளியேறாரு. நாயும் மன நிறைவோடு அங்கிருந்து போனதாம். இதை பார்த்து கொண்டிருந்த மக்கள் வியப்போடு கேட்குறாங்க. அதாவது இங்க என்ன நடக்குது அப்படின்னு வியப்போடு நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அனைத்துக்கும் அலையக்கூடிய அந்த சன்னியாசிக்கு இது ஒரு அதிர்ஷ்டம்தான், இதெல்லாம் தண்டனை கிடையாது அப்படின்னு பேசிக்கிறாங்க. இதனால அவர் மேலும் சுகமடைய போறாரு அப்படின்னு பேசிக்கிறாங்க. இது எப்படி தண்டனை ஆகும் அப்படின்னு மக்கள் ramarகிட்ட கேட்குறாங்க. அனைத்தும் அறிந்த ramar நாயிடமே இதை கேட்டு தெரிந்து கொள்வோம் அப்படின்னு அந்த நாயை அழைத்து வரும்படி தன்னுடைய காவலர்கிட்ட சொல்றாரு. நாயும் வந்திருக்கு. இப்போது நாயிடம் அதே கேள்வியை மக்கள் கேட்குறாங்க. அதற்கு அந்த நாய், sivanுடைய ஆலயத்துல அதிகாரி வேலையில அப்படின்னு அந்த சன்னியாசிக்கு நான் அளித்ததற்கு நிறைய காரணம் இருக்கு. அதாவது முள்ளின் மேலே நிற்கிற ஒரு பணி, அந்த பணி அதாவது அந்த முள்ளு மேலே நிற்கிற மாதிரி அவருக்கு நான் கொடுத்த வேலை. சிவாலயம், மடம், கிராமம் போன்றவற்றில் இது போல் தவறு செய்யக்கூடிய அதிகாரிகள், பசு, அந்தணர், அனாதை ஆகியோருடைய செல்வத்தை அபகரிப்பவர்கள், அரசனது வீட்டில் இருந்து கொண்டு வந்து அங்கு வரக்கூடிய யாசகர்களை தடுப்பவர்கள், அந்தணர்களுடைய உணவுப் பொருட்களை அபகரிப்பவர்கள், இவர்கள் எல்லாருமே மறுஜென்மத்தில் கண்டிப்பாக நாயாகத்தான் பிறப்பாங்க. சென்ற பிறவியில நான் தவறு இழைத்த ஒரு மடாதிபதியாக இருந்திருந்தா இருந்ததால தான் இப்போ நான் நாயாக பிறவி எடுத்திருக்கேன் அப்படின்னு அந்த நாய் சொல்கிறது. அதாவது அந்த sivanுடைய ஆலயத்தில் இருந்து தவறு செய்யும்போது கண்டிப்பாக அவர்கள் நாயாகத்தான் பிறவி எடுப்பாங்களாம். குறிப்பிட்டு மற்றவர்களை ஏமாற்றும் ஏமாற்றணும், அவர்களுக்கு நாம் உதவி செய்யக்கூடாது, இது போன்றெல்லாம் கெட்ட எண்ணம் பிடித்தவர்கள் கண்டிப்பாக நாயாகத்தான் பிறவி எடுப்பாங்களாம். எனவே தான் சன்னியாசிக்கு இப்படி ஒரு தீர்ப்பு நான் சொன்னேன். இந்த ஜென்மத்தில் என்னுடைய பசிக்கு உணவு தராமல் தவறு செய்த அந்த சன்னியாசி Sivanudaya பணியில் இருந்து நல்ல விதமாக பணி செய்தால் என்னை அடித்த பாவம் அவருக்கு தீர்ந்து நன்மை கிடைக்கும். ஆனால் ஆசையின் காரணமாக ஏதேனும் தவறு செய்தார் அப்படின்னா மீண்டும் பாவம் செய்து அவர் நாயாக பிறப்பார் என்று சொல்லி அந்த நாய் அங்கிருந்து கிளம்பியதாம். அங்கு கூடியிருந்த அனைவருடைய முகமும் அப்போதான் சந்தோஷமாக இருந்திருக்கு, சந்தேகமும் அவர்களுக்கு தீர்ந்திருக்கு. இதனால் நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய இந்த ராமாயண கதையிலிருந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சிவாலய மடம், அரசு நிர்வாகம் போன்ற பதவியில் இருக்கிறவங்க தவறு செய்யக்கூடாது. பசு, அந்தணர், ஆதரவற்றோர் ஆகியோரினுடைய செல்வத்தின் மேலே ஆசைப்படக்கூடாது. அரசனை காண வரக்கூடிய யாசகர்களை தடுக்கக்கூடாது. உண்மையான அந்தணர்களுடைய பொருளை அபகரிக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் நாம் தெரிஞ்சுக்கணும். இதை நாம் தெரிஞ்சுக்கிட்டாலே போதுமானது. நாம் எந்த விதமான தவறு செய்வதற்கான வாய்ப்பும் கிடையாது. இப்படி அதையும் மீறி நாம் தவறு செய்யும்போது கண்டிப்பாக அவர்களுக்கு இது போன்ற ஒரு தண்டனை கிடைக்கும். இவர்கள் மறுபிறவியில் இப்படி பிறப்பாங்க, குறிப்பாக நாயாக பிறவி எடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.